ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லபடியா நடக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. முதல்ல பரத்க்கும் உமாக்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். சரி, நான் கிளம்புறேன். பரத்க்கு பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் எடுக்கணும், அப்புறம் சூட் செலக்ட் பண்ணணும், நிறைய வேலை இருக்கு. அப்புறம் பார்க்கலாம்.
பூஜா, உமாவுக்கு கல்யாணத்துக்கு பட்டு புடவை எல்லாம் வாங்க காஞ்சிபுரம் போலான்னு இருக்கோம்.
ஆ,
நீயும் கூட வந்தா நன்னா இருக்கும். எப்பமா வர?
நீங்க எப்ப கிளம்புறீங்கன்னு சொல்லுங்க, நானும் ஜாயின் பண்றேன்.
போனா அவ கல்யாணத்துக்கு மட்டும் பட்டு புடவை வாங்க போறது இல்ல, உன் கல்யாணத்துக்கும் சேர்த்தே வாழ்ந்துருவோம்.
சரி, எடுக்கலாம். நான் கிளம்புறேன்ப்பா, வரேன்.
சரியா? சரி.
சரிம்மா. எப்படியோ பூஜா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா, அது போதும். மாப்பிள்ளதான் யாருன்னு தெரியல,
எனக்கு தெரியும், ஆனா நான் சொல்ல மாட்டேனே.
யாருன்னு சொல்ல.
பூஜா கிட்ட கேட்டு அவ சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் உங்ககிட்ட சொல்றேன். யோசிச்சுட்டே உட்காந்துருங்கோ.
அம்மா
வாங்கோ டைரக்டர், வாங்கோ வாங்கோ. நானே ஃபோன் பண்ணி உன்னை வர சொல்லணும்னு நினைச்சேன். உட்காருப்பா. நாங்கெல்லாம் கடைக்கு போய் உனக்கு பட்டு வேஷ்டி சட்டை, உமாவுக்கு பட்டு புடவை, பிளவுஸ் அது இது எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். போறது போறமேன்னு நம்ம பூஜாவுக்கு நிச்சயதார்த்த புடவை வரைக்கும் வாங்கிட்டு வந்துட்டோம். உனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா என்னன்னு பாரு, பிடிக்கலன்னா மாத்திக்கலாம். தெரிஞ்ச கடை தான், சொல்லிட்டு தான் வந்திருக்க.
அம்மா, நானும் பூஜா கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன். பூஜா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டா. நீங்க போய் நிச்சயதார்த்த புடவை வரைக்கும் வாங்கிட்டு வந்துட்டீங்க. ஆனா மாப்பிள்ளை யாரு?
ஏன் பரத், பூஜாவுக்கு எப்படிப்பட்ட புருஷன் வேணும், அவனுக்கு என்னெல்லாம் தகுதி இருக்கணும்னு எங்க எல்லாரையும் விட உனக்கு தான் நன்னா தெரியும். இது வரைக்கும் உன் கண்ணுல அப்படி யாருமே மாட்டலையா? அப்படி யாராவது இருந்தா சொல்லு, உடனே பண்ணிடலாம் பரத்.
இல்லம்மா, உங்க தம்பி யூஎஸ்ல இருந்து வந்திருக்காரு இல்லம்மா?
ஆமா, அவனுக்கு என்ன இப்போ?
அம்மா, இப்போ எனக்கு வந்து என்னன்னா, நம்ம பூஜா இருக்கால, அவ வந்து ரொம்ப சென்சிட்டிவ் டைப்மா. அது மட்டும் இல்லை, அவ வந்து ரொம்ப பொசசிவாக இருப்பா. அவ சுத்தி இருக்கிற மனுஷங்க கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கிற கேரக்டர். மற்றவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு டைப். மற்றவங்க சந்தோஷத்துக்காக ரொம்ப மெனக்கெடுவா அவ. அவங்களுடைய பாரங்களை தன் மேல இழுத்து போட்டுக்கிட்டு அவங்களுக்காக உழைப்பா அவ. அதனால அப்படி ஒரு நல்ல மனசு இருக்கிற பூஜாவுக்கு அமைறவர் வந்து அவளை நல்லா புரிஞ்சுக்கிட்டவரா அமையணும்னு நான் நினைக்கிறேன்.
பரத், பூஜாவோட அம்மா அப்பா உயிரோட இருந்திருந்தா கூட அவளை இந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சு பாத்துப்பாளான்னு எனக்கு தெரியல. நீ ஆனாலும் அவளை உன் உள்ளங்கையில வச்சு தாங்குறப்பா.
அதனாலதாம்மா அம்மா, பூஜாவுடைய அம்மா அப்பாவோட எனக்கு அதிகமான பொறுப்பு இருக்கு. அம்மா, என்னை பொறுத்த வரைக்கும் பூஜாவை நல்லா புரிஞ்சுக்கிட்டவரா, பூஜாவை நேசிக்கிறவரா, பூஜாவுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கிறவரா, ஒரு நல்ல நண்பனா, ஒரு நல்ல தோழனா அவளுக்கு ஒரு வாழ்க்கை துணை அமையணும்னு நான் நினைக்கிறேன். அதாம்மா எனக்கு ஒண்ணு தோணுது.
சொல்லு பரத். நானே பூஜா விஷயமா உங்ககிட்ட வந்து பேசணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப நீயே பேச ஆரம்பிச்சிட்ட. என்ன விஷயம் சொல்லு.
அம்மா, எனக்கு வந்து ஒரு யோசனை. உங்க உங்க தம்பி வெங்கட் இருக்கார்லம்மா, அவர் வந்து பூஜாவுக்கு பொருத்தமானவரா இருப்பாருன்னு என் மனசுக்கு படுதுமா. ஏன்னா அவர் வந்து யூஎஸ்ல படிச்சவர், பூஜா பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்லயே பிறந்து வளர்ந்தவங்க. ரெண்டு பேருமே படிச்சவங்க. கண்டிப்பா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க. அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்க தம்பி பூஜாவை நல்லா பார்த்து பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, பூஜாவுக்கும் உங்க தம்பி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னம்மா நான் இவ்வளவு தூரம் பேசுறேன், நீங்க எதுவுமே பேசாம இருக்கீங்க. அம்மா, நான் தப்பா ஏதாவது பேசியிருந்தேன்னா என்ன மன்னிச்சிருங்க.
சேச்சே, அதெல்லாம் இல்ல பரத். எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. நான் இதையே தான் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ அதை என்கிட்ட பேசுற. நானும் யோசிச்சு பார்த்தேன், பூஜா வெங்கட் ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல மேட்சிங் பேரா இருப்பா. உங்ககிட்ட எப்படி பேசுறது, நானே நேர்ல வந்து பேசலாம்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா நீயும் அதையே ஆசைப்பட்டிருக்க. இதுல ஒரு விஷயம் பாரு, பூஜாவுக்கு பொண்ணாத்துக்காரா நீ தான் இருக்க, வெங்கட்டுக்கு பிள்ளையாத்துக்காரா நாங்க இருக்கோம். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி யோசிச்சிருக்கோம் பாரு.
ஆமாம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எப்படியோம்மா வெங்கட்டுக்கும் பூஜாவுக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னா பூஜா நம்ம கூடயே, நம்ம காம்பவுண்ட்லயே, நமக்கு பக்கத்துலயே இருப்பா. நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ஒத்துமையா வாழலாம்.
அதுக்காக தானப்பா இவ்வளவு நாளா ஆசைப்பட்டோம்.
ஆமாம்மா.
அப்புறம் உனக்கு வாங்கின பட்டு வேஷ்டி சட்டை சூட்டெல்லாம் நீ இன்னும் பாக்கலையே, இரு எடுத்துன்னு வரேன்.
ஆமாம்மா, இருங்க, ட்ரெஸ் எல்லாம் இருக்கட்டும். முதல்ல எனக்கு தாகமா இருக்கு, குடிக்கிறது கொஞ்சம் காஃபி போட்டுத்தாங்க.
கொண்டு வரேன்ப்பா.
ஆமா, எங்க வீட்டுல யாருமே காணோம், நீங்க மட்டும் தனியா உட்காந்துருக்கீங்க.
ம், அதை ஏன் கேக்குற? அவர் ஆபீஸுக்கு போயிடுறார், ரகுராம் காலேஜுக்கு போயிடுறான், பிரியா ஹாஸ்டல்ல இருக்கா, ஜானு அவ ஆத்துக்காரோட தனியா போயிட்டா, மாதுக்கு நீ 18 மணி நேரம் வேலை கொடுக்கற, அவன் ஆத்துக்கே வரதில்ல. இத்தனை பேர் இருக்கிற இந்த ஆத்துல நான் மட்டும் தனியா உட்காந்து பேசுற மாதிரி ஆயிடுத்து.
எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானம்மா, அதான் கூடிய சீக்கிரமே எல்லாரும் ஒன்னா இருக்க போறோமே, அப்புறம் என்ன?
அந்த நம்பிக்கையில தான் ஒரு ஒரு நாளே நான் ஓட்டின்னு இருக்கேன். சரி, பசிக்கிறதுனா சொல்லு, தோசை வாத்த கொண்டு வரேன்.
இல்லம்மா வேண்டாம், காஃபி மட்டும் போதும்.
சரி, இதை எடுத்துன்னு வரேன்.
ம்.
பரத், ஏதோ யோசனையில இருக்கீங்க போல இருக்கு.
இல்ல உமா, நாம லவ் பண்ண ஆரம்பிச்ச நாள்ல இருந்து எவ்வளோ பிரச்சனைகள் நடுவில் வந்திருக்க. அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தம்பதிகளாவும் ஆயிருக்கோம். நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்க.
ஆமா, நானும் உங்களை நிறைய காயப்படுத்திருக்கேன். அது எனக்கு இப்ப புரியுது. என்னை மன்னிச்சிருங்க.
ஹே, இதுல மன்னிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீ அப்ப என்ன சரியா புரிஞ்சுக்காம இருந்த, அதனாலதான் பிரச்சனை வந்தது. இப்பதான் நீ என்ன புரிஞ்சுக்கிட்டே. உமா, கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷமான வாழ்க்கை அமையணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்திருந்தாலே போதும், சந்தோஷம் நிலைச்சிருக்கும். நாம ரெண்டு பேரும் இனிமே அந்த மாதிரி கணவன் மனைவியா தான் வாழணும்.
கண்டிப்பா பரத், நான் நீங்க நினைக்கிற மாதிரி நடந்துப்பேன். உங்களுக்காக நான் எதையும் விட்டு கொடுக்க தயாரா இருக்கேன். எனக்கு அதான் சந்தோஷம்.
கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. உமா, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பூஜா எவ்வளவோ கஷ்டப்பட்டா. அவப்பட்ட கஷ்டத்தினாலதான் இன்னைக்கு நம்ம தம்பதிகளாவே ஆயிருக்கோம்.
ஆமா பரத், பூஜா மட்டும் எனக்கு பல விஷயங்களை தெளிவுபடுத்தலைன்னா நானே நம்ம கல்யாணத்துக்கு தடையா இருந்திருப்பேன். எனக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னா அதுக்கு முழு காரணமும் பூஜா தான்.
என்ன, பூஜாவுடைய நிச்சயதார்த்தம் நடந்த பிறகு நம்ம கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அந்த மாதிரி இல்லாம அவங்க நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே நம்ம கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு.
அதனால என்ன பரத், அதான் பூஜா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்களே. வெங்கட்டும் பூஜாவும் ரொம்ப நல்லா பழகுறாங்க. இனிமே என்ன, நம்ம எல்லாரும் ஒரு நல்ல முடிவா எடுத்தா கண்டிப்பா பூஜா சரின்னு சொல்லுவாங்க. இதுல எந்த பிரச்சனையும் வராது.
கண்டிப்பா வேற எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. பூஜாவுடைய கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு ஆயுசு முழுக்க அவ சந்தோஷமா வாழணும். அதை நான் பக்கத்துல இருந்து பார்க்கணும்.
கண்டிப்பா உங்க ஆசை கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். எனக்கு கூட ஒரு ஆசை இருக்கு. நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் கேக்குறேன், ஹனிமூனுக்கு எங்கேயாவது கூட்டிட்டு போவீங்களா? இல்ல அப்படி எந்த ஐடியாவுமே இல்லையா?
<laughs> உமா, அந்த காலத்துலலாம் கல்யாணம் முடிஞ்சதுன்னா பொண்ணு மாப்பிள்ளையும் தனியா பேசுறதுக்கு சந்தர்ப்பங்களே அமையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரை சுத்தியும் ரெண்டு வீட்டு சொந்தங்களும் நிறைஞ்சிருப்பாங்க. ஒரு பிரைவசியே இல்லாம இருந்தது.
அதனாலதான் இந்த ஹனிமூன்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. இன்னும் பல கல்யாணங்கள்ல பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிகிற வரைக்கும் பொண்ணு மாப்பிள்ளையும் ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டாங்க. அதுலயும் காதல் கல்யாணங்கள்னு பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப அபூர்வம். அப்படி இருந்ததுனால புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஹனிமூன் டேஸை ஏற்பாடு பண்ணாங்க. அந்த நாட்கள்ல அவங்க ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசி அவங்க அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காது அதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. நமக்கு தான் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரியுமே, உனக்கு என்ன பிடிக்கும் எனக்கு என்ன பிடிக்கும் தான் நல்லா தெரியுமே.
சோ ஹனிமூன் நமக்கு தேவையில்லைன்னு சொல்றீங்க?
இல்ல, நான் வந்து இப்படி ஒட்டு மொத்தமா நான் சொல்ல வரல. இப்போ நமக்கு முன்னாடி ஒரு பெரிய வாழ்க்கையே இருக்கு. வாழ்க்கையில நிறைய தருணங்கள் வரும். அப்பப்போ எப்ப தேவைப்படுதோ அப்ப போய்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம செஞ்சு முடிக்க வேண்டிய வேலைகள் எவ்வளவோ இருக்கு. கடமைகள் தலைக்கு மேல இருக்கு. இப்போ என்ன கூட பாரு உமா, நெக்ஸ்ட் படம் இம்மீடியட்டா ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். நான் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணணுமா இல்லையா?
ஆமா பரத். பரத், அப்புறம் நான் என்னோட வேலையை ரிசைன் பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உமா, உன்னுடைய வேலைங்கிறது உன்னுடைய இஷ்டம். பொண்டாட்டி வேலைக்கு போய் அந்த சம்பாத்தியத்துல வீட்டுல சும்மா உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்கிற ஹஸ்பண்ட் நான் கிடையாது. அதே சமயத்துல பரத் இல்ல, எனக்கு உத்தியோகம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு நீ சொன்னீன்னா அதை தடுக்க போற ஆளு நான் கிடையாது. வேலைக்கு போறதும் போகாததும் முழுக்க முழுக்க உன்னோட இஷ்டம், அதுல நான் தலையிட மாட்டேன்.
சரி, இதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தூங்கட்டுமா?
சரி உமா, நீ தூங்க.